தேவையான அளவு மாவு எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு எத்தனை ரொட்டி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி முதல்ல மாவு எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது மாஜரின், பட்டர் ஏதாச்சும் நீங்கள் சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி மாஜரின் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எது வேண்டாலும் சேர்க்கலாம். மற்ற தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு கொள்ளுங்க. மாஜரின், மா, உப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து அதையும் நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணுங்க. நான் வந்து முதல்லையே எண்ணெய் சேர்க்கையில், பிறகு தான் நான் எண்ணெய் சேர்த்துருக்குறேன் பாருங்கோ. நீங்கள் முதலே எண்ணெய் சேர்க்காம பிறகு இப்படி மிக்ஸ் பண்ணினா பிறகு சேர்த்திங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு பதத்தில் வரும். இப்படி நல்ல வடிவாக கடைசியில் எண்ணெய் சேர்த்து நல்ல வடிவாக இப்படி கலந்து விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மா வந்து நல்ல பதத்தில் ரெடியாகி வந்துடும். முதல்லையே நீங்கள் எண்ணெய் சேர்த்தீங்களேன்னு சொன்னால் மா வந்து நல்ல ஒரு பதத்துக்கு வராது. நீங்கள் கடைசியாக எண்ணெய் சேர்க்கும்போது பார்த்தீங்களா, இப்படி வந்து கையில் ஒட்டாமலும் சட்டியில் ஒட்டாமலும் நல்ல பதத்தில் உங்களுக்கு ரொட்டி கேட்ட மாதிரி மா வந்து கிடைக்கும். கட்டாயம் நீங்களும் வந்து இப்படி செய்து பாருங்கள். அதுக்கு பிறகு மேலால் கொஞ்சமாக ஒயில் விட்டுட்டு நல்ல வடிவாக அதை பூசி விட்டுட்டு மேலால் பிறகு ஒரு பொழுத்தீன், உங்கள்கிட்ட இப்படி பொழுத்தீன் இல்லைன்னு சொன்னால் சொப்பின் பேக், லன் ஷீட் நீங்கள் எதண்டாலும் யூஸ் பண்ணலாம். இதுதான் கட்டாயம் நீங்கள் யூஸ் பண்ணணுமெண்டு இல்லை. அப்படி உங்கள்கிட்ட இருந்ததுன்னு சொன்னால் இதால் நீங்கள் மேலால் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சிங்களேன்னு சொன்னால் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வைக்கலாம். வச்சுட்டு பிறகு நீங்கள் எடுத்து ரொட்டி செய்யும்போது நல்ல மாதிரி பதத்தில் கிடைக்கும் உங்களுக்கு ரொட்டி. அதுக்காக நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதை வச்சுட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். பிறகு நீங்கள் உங்களுக்கு தேவையான சைஸுன்ற அளவுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ரொட்டி செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் செய்யக்குள்ள. அதால் முதலாவதாக நீங்கள் அந்த உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டு பிறகு ஒவ்வொன்றா நீங்கள் எடுத்து இப்படி நீங்கள் செய்யக்குள்ள உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செய்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்படி ரொட்டி வீசுறேன்னு சொல்லி அந்த வீடியோவில் என் கணவர் செய்து காட்டியிருக்கிறார் பாருங்கோ. அப்படி நீங்கள் வீசிட்டு சட்டி வந்து சூடாயினோன்னு ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டு ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி எடுத்தீங்கன்னு சொன்னால் இப்படி ரொட்டி ரெடி ஆயிரும்.